ராசி நேயர்களுக்கு வணக்கம் விருச்சக ராசியில் குரு பயிற்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கிய கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம் அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பயிற்சி இன்னும் கொஞ்ச நாள நடக்க போகுதுங்க இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கிய கிரக மாற்றங்கள் உங்களுடைய விருச்சக ராசியை எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் ராகு கேது மற்றும் சனிப்பயிற்சிகளோட தாக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்ததாக விருச்சக ராசிக்கான சூரியனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவார் சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது கார்த்திகை மாதம் அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகாரத்தையும் கொடுக்கும் சூரியன் உங்களுடைய நான்காம் வீடான கும்பத்திற்கு பயிற்சி ஆகும்போது போது குடும்ப விஷயங்களையும் வீடு மற்றும் சொத்துக்களையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் சூரியன் உங்களுடைய ஏழாம் வீடான ரிஷபத்திற்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் பொதுவாக சூரியனின் பெயர்ச்சி உங்களுடைய ஆரோக்கிய அந்தஸ்து மற்றும் உறவுகளை பாதிக்கலாம் அடுத்ததாக விருச்சக ராசியில் செவ்வாயின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் செவ்வாய் சுமார் நாற்பத்தி நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் ஆற்றலையும் மன உறுதியையும் கொடுக்கும் சில நேரங்களில் ஆக்ரோஷமும் அதிகமாகலாம் செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீடான மிதனத்திற்கு பயிற்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாராத தடைகளிலும் கவனம் தேவைப்படும் செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடான சிம்மத்திற்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும் பொதுவாக செவ்வாயின் பயிற்சி உங்களுடைய செயல்பாடு தைரியம் மற்றும் வேலை விஷயங்களை பாதிக்கலாம் அடுத்ததாக கிரக பயிற்சி பலன்களின் புதனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் புதன் அடிக்கடி பயிற்சி ஆவார் ஒரு ராசியில் சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் வரை இருப்பார் புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய பகுத்தறிவு மேம்படும் தகவல் தொடர்புகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் புதன் வக்கரமடையும் காலங்களில் தகவல் தொடர்புகளில் சில குழப்பங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம் புதன் உங்களுடைய இரண்டாம் வீடான தனசுக்கும் பதினோராம் வீடான மிதனத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக புதனின் பெயர்ச்சி உங்களுடைய அறிவு கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை பாதிக்கலாம் அடுத்ததாக விருச்சக ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம் சுக்கிரன் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கவர்ச்சிகள் அதிகரிக்கும் உறவுகளில் இனிமை கூடும் சுக்கிரன் வக்கரமடைய காலங்களில் உறவுகளில் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் சுக்கிரன் உங்களுடைய மூன்றாம் வீடான மகரத்திற்கும் பத்தாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் சில முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக சுக்கிரனின் பேச்சு உங்களுடைய காதல் திருமணம் மற்றும் சுகபோக விஷயங்களை பாதிக்கலாம் அடுத்ததாக ராசியில் ராகு மற்றும் கேதுவின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் ராகுவும் கேதுவும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார்கள் இவர்கள் எப்போவுமே வக்ரகதியில் போவார்கள் இவர்களுடைய பயிற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டத்திலும் கருமை வினைகளிலும் சில மாற்றங்கள் வரலாம் தற்போது ராகு உங்களுடைய ஐந்தாம் வீடான மேசத்திலும் கேது பதினோராம் வீடான துலாமிலும் இருக்கார்கள் இவர்கள் பயிற்சியாகும் போது உங்களுடைய குழந்தைகள் கல்வி மற்றும் லாபம் ஆசைகள் விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் அடுத்ததாக மற்ற கிரகங்களின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பயிற்சி உங்களுடைய வேலை பொறுமை மற்றும் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் குரு பகவான் ஒருவருடம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பயிற்சி உங்களுடைய அதிர்ஷ்டம் ஞானம் மற்றும் வருமானத்தை பாதிக்கும் குரு பயிற்சியை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் விருச்சக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம் ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போதும் பொதுவான பலன்கள் மாறுபடலாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி பலன்கள்ல வேறுபாடுகளும் இருக்கலாம் எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது விருச்சக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம் கிரக பயிற்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள் உங்களுடைய மன உறுதியை குறையாமல் பார்த்துக்கோங்க அன்பார்ந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் நன்றி மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்